வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். குறள் ஆகும் அப்படின்னா குறளாகும், வானொலினா வான் ப்ளஸ் ஒலி, இரண்டல்லனா இரண்டு ப்ளஸ் அல்ல, தந்துதவும் அப்படின்னா தந்து ப்ளஸ் உதவும், ஒற்றுமை இல்லாதனா ஒற்றுமை ப்ளஸ் இல்லாத, காடெல்லாம்னா காடு ப்ளஸ் எல்லாம், கிழந்தெடுக்கும் அப்படின்னா கிழங்கு ப்ளஸ் எடுக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பெயர் அறியான்னா பெயர் ப்ளஸ் அறியா, மனம் இல்லைன்னா மனம் ப்ளஸ் இல்லை, நேற்றிரவுனா நேற்று ப்ளஸ் இரவு, அனைத்துண்ணி அப்படின்னா அனைத்து ப்ளஸ் உண்ணி, நேரமாகி அப்படின்னா நேரம் ப்ளஸ் ஆகி, வேட்டையாடியன்னா வேட்டை ப்ளஸ் ஆடிய, பொருட்செல்வம்னா பொருள் ப்ளஸ் செல்வம், யாதெனின்னா யாது ப்ளஸ் எனில், தன்னெஞ்சில்னா தன் ப்ளஸ் நெஞ்சில், பூட்டும் கதவுகள்னா பூட்டும் ப்ளஸ் கதவுகள், தோரண மேடை அப்படின்னா தோரணம் ப்ளஸ் மேடை, வாசல் அலங்காரம்னா வாசல் ப்ளஸ் அலங்காரம், ஏடு எடுத்தேன்னா ஏடு எடுத்தேன், இது சேர்த்தெழுகையில் வந்துரும்பா. என்றுரைக்கும்னா என்று ப்ளஸ் உரைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, உயரடைவோம்னா உயர்வு ப்ளஸ் அடைவோம், இவை எல்லாம்னா இவை ப்ளஸ் எல்லாம், மாறி ஒன்றுனா மாறி ப்ளஸ் ஒன்று, தேர்ந்தெடுத்துனா தேர்ந்து ப்ளஸ் எடுத்து, ஓடை எல்லாம்னா ஓடை ப்ளஸ் எல்லாம், ஞானச்சுடர்னா ஞானம் ப்ளஸ் சுடர், இன்சொல்னா இனிமை ப்ளஸ் சொல், நாடென்பனா நாடு ப்ளஸ் என்ப, கண்ணில்லதுன்னா கண் ப்ளஸ் இல்லது, மலையளவுனா மலை ப்ளஸ் அளவு, தன்னாடுனா தன் ப்ளஸ் நாடு, இவை இல்லாது அப்படின்னா இவை ப்ளஸ் இல்லாது, தான் ஒருனா தான் ப்ளஸ் ஒரு, எதிரொலித்ததுன்னா எதிர் ப்ளஸ் ஒலித்தது, முதுமொழி அப்படின்னா முதுமை ப்ளஸ் ஒலி. செவன்த்தில் இருக்க சேர்த்தெழுத பிரித்தெழுத மொத்தமே இவ்வளோதான்ப்பா. நெக்ஸ்ட்டு நம்ம 8th book பற்றி அடுத்த லெசனில் பார்க்கலாம். Thank you.